வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நேற்று பத்தொம்போதாம் தேதி நான் போட்டிருந்தேன் பண்டார கோஸ்வத்தையிலேருந்து. பேர் என்ன வைப்போங்கட?
சப்ராஸ்.
சஃப்ராஸ். சஃப்ராஸ் என்று சொல்லி அவங்களோட தாய் வந்து இரையாடி செய்துட்டாங்க மர்ஹூம். அல்ஹம்துலில்லாஹ், அவரோட வாப்பா கொஞ்சம் சுகம் இல்லாத நிலைமை, வறுமை கோட்டுக்கு கீழே மதரசாக்கு சேர்த்திக்கிறாங்க. மாதாந்த ஃபீஸ் தள்ளி கட்ட யாராவது இருக்கிறீங்களா உதவி இந்த பொடியனுக்குன்னு. அப்போ இவருடைய படிப்பு இந்த மதரசால எவ்வளவு காலம் போகுமோ அத்தனை காலம் மட்டும் ஜப்பான்லேருந்து ஒரு போய் அல்ஹம்துலில்லாஹ் அவருக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்யணும். அவரோட வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும், அவருக்கு செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கணும். அவரோட வாப்பா ஹுசைன் மர்ஹூம் ஹுசைன் என்று சொல்லி அவர் மௌத்தாவிட்டார். அவரோட பேரில் இவரோட மாதம் ஃபீஸ் தள்ளி பத்தாயிரம் ரூபா இந்த மாதத்துக்குரிய ரிசிப்ட் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் வாப்பா உங்களோட இந்த மாதத்துக்குரிய ஃபீஸ் தள்ளியை கட்டிட்டாங்க. நீங்கள் என்ன செய்யணும்? துவா கேட்க போல தாஜ்யத்தில் உங்களோட உம்மாக்கு, உங்களோட வாப்பாக்கு, உஸ்தாத்மார்களுக்கு, இதுக்கு யார் இந்த படிப்புக்கு உங்களோட மாதம் மாதம் ஃபீஸ் தள்ளி பத்தாயிரம் ரூபா கட்டுறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யணும்?
துவா கேட்பேன்.
கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் உங்களோட முகத்தில் இதே சிரிப்பு எந்த நாளும் இருக்கும். சரியா? படிக்கிறதுக்கு கொப்பி புஸ்தகமெல்லாம் தேவை நீங்களே அதெல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், நாங்கள் செஞ்சு தரோம். சரியா? நான் அவர்கிட்ட சொல்லி எது எது தேவையோ உங்களோட தேவைகளை செஞ்சு தரோம். இந்த மதரசாலேருந்து ஒரு நல்ல ஆலிம் நல்ல மௌலவியாகி தான் வெளியே போகணும். கட்டாயமா சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு துவா கேட்பேன்.
இன்ஷா அல்லாஹ் அந்த மாமாக்கு நான் துவா கேட்பேன்.
கட்டாயம் மாஷா அல்லாஹ். ஹை.